ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam YouTube channel சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். மகாளய பட்சம் அப்படின்றது முன்னோர்களை நினைத்து வழிபாடு செய்து அவர்களுடைய ஆத்மாவை திருப்தி அடைய வைக்கக்கூடிய காலம். மகாளய பட்சம் அல்லது பித்ருபட்சத்துல நாம செய்யக்கூடிய தானம், வழிபாடுகள் இதை நம்முடைய முன்னோர்கள் நேரடியா வந்து ஏற்பதா நம்பிக்கை. மகாளய பட்சம் அப்படின்றது நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பலவிதமான பிரச்சனைகளையும் தீர்ப்பதற்கான காலமா சொல்லப்பட்டிருக்கு. மகாலய பட்சத்தோட நிறைவா வரக்கூடிய மகாளய அமாவாசை இந்த வருடம் எந்த தேதியில வருது, எந்த நேரத்துல பித்ரு தர்ப்பணம் வந்து கொடுக்கணும், பித்ருக்களை வழிபடுவதற்கு உரிய சரியான நேரம் வந்து எது, அதே மாதிரி இந்த வருடம் வரக்கூடிய இந்த மகாலயபட்ச அமாவாசை எந்த நாளில் வந்துட்டு வருது, சூரிய கிரகணம் சேர்ந்து வர்றதுனால என்னென்ன வழிபாட்டு முறைகளை நாம வந்து கடைபிடிக்கணும், அதே மாதிரி அமாவாசை படையல்ல முக்கியமா நாம வைக்கக்கூடிய காய்கறிகள் என்ன, அந்த காய்கறிகளுக்கு பின்னாடி சொல்லக்கூடிய புராண கதை, இப்படின்னு மகாளய அமாவாசை குறித்த அனைத்து தகவலையும் இந்த ஒரே பதிவுல கொடுத்திருக்கங்க. அதனால பதிவை கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. அப்பதான் நான் சொல்லியிருக்கக்கூடிய முழு தகவலும் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கொடுத்து வச்சுக்கிறீங்க. கூடவே ஆல் அப்படின்ற நோட்டிபிகேஷனையும் ஆன் பண்ணி வச்சுக்கிறீங்க. அப்பதான் நான் போடக்கூடிய ஆன்மீக தகவல் அடங்கிய வீடியோக்களோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும். மகாலய பட்சத்தோட பதினைந்து நாட்களும் எள்ளும் தண்ணீரும் இறைத்து தர்ப்பணம் செய்ய முடியாதவங்க இந்த ஒரு நாளில் கண்டிப்பாக முன்னோர்களுக்கு தர்ப்பணம் வந்து கொடுக்கணும் அப்படின்னு சாஸ்திரங்கள்ல வந்து சொல்லப்பட்டிருக்கு. மகாலய பட்சத்தோட சிறப்புகள் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, மகாலய பட்சம் அப்படின்றது நம்முடைய முன்னோர்களை வழிபாடு செய்து அவங்களுடைய ஆசைகளை பெறுவதற்குரிய மிக முக்கியமான காலமா சொல்லப்பட்டிருக்கு. மகாலய அப்படின்னா ஒன்னு சேருதல் அப்படின்னும், பட்சம் அப்படின்னா பதினைந்து நாட்கள் கொண்ட கால அளவையும் குறிக்கும். பித்ருலோகத்துல இருக்கக்கூடிய நம்முடைய முன்னோர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து பூமிக்கு வந்து பதினைந்து நாட்கள் தங்கி இருந்து நாம செய்யக்கூடிய வழிபாடுகள், தானம் இதை வந்து ஏத்துக்கிட்டு நமக்கு ஆசிகளை வழங்குவதற்கான காலம்தான் இந்த மகாலய பட்சம். இந்த பதினைந்து நாட்களும் நாம செய்யக்கூடிய தானங்கள், வழிபாடுகள் இது அனைத்துமே நம்முடைய முன்னோர்களுக்கு முக்தியையும் நமக்கு சிறப்பான வாழ்க்கையையும் தரக்கூடியதா இருக்கும் அப்படின்னு சாஸ்திரங்கள்ல சொல்லப்படுது. வருடம் முழுவதும் அமாவாசை விரதம் இருந்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து வழிபட முடியாதவர்கள், வழிபட தவறியவர்கள் கூட மகாலய பட்ச காலத்தில் முன்னோர்களுடைய வழிபாட்டை செய்தால் அவர்களுக்கு இருக்கக்கூடிய பித்ருதோஷம், பித்ரு சாபம் இது அனைத்துமே விலகி வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான துன்பங்களும் விலகுவதோடு சேர்த்து பித்ருக்களுடைய ஆசையும் தெய்வத்தோட அருளும் கிடைக்கச் செய்யும் அப்படின்றது ஐதீகம். அதனாலதான் புரட்டாசி மாதம் பௌர்ணமிக்கு பிறகு வரக்கூடிய பிரதமை துவங்கி அமாவாசை வரையிலான பதினைந்து நாட்களும் மிக முக்கியமான நாட்களாக நாம தவறவிடக்கூடாத காலமா வந்து சொல்லப்பட்டிருக்கு. இந்த மகாலய பட்சத்தோட பதினைந்து நாட்களும் ஏதாவது ஒரு வடிவத்துல நம்முடைய முன்னோர்கள் வந்து நம்மளுடைய வழிபாட்டினை ஏற்பார்கள் அப்படின்றது நம்பிக்கை.
அதனாலதான் இந்த நாளில் முக்கியமா விரதம் இருந்து தர்ப்பணம் கொடுத்து தானம் செய்யணும் அப்படின்னு வலியுறுத்தப்படுது. இந்த ஆண்டு மகாளய பட்சம் செப்டம்பர் பதினெட்டாம் தேதி துவங்கி அக்டோபர் ரெண்டாம் தேதி வரைக்கும் வந்துட்டு இருக்கு. அக்டோபர் ரெண்டாம் தேதி புதன்கிழமை என்று மகாளய அமாவாசை வந்துட்டு வருது. இந்த அமாவாசை திதி எப்ப தொடங்குது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா அக்டோபர் ஒன்னாம் தேதி, அதாவது செவ்வாய்க்கிழமை இரவு பத்து மணி முப்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு வந்து துவங்கி அக்டோபர் மூணாம் தேதி வியாழக்கிழமை அதிகாலை பனிரெண்டு மணி முப்பத்தி நாலு நிமிஷம் வரைக்கும் இந்த அமாவாசை திதி வந்துட்டு இருக்கு. அதனால இந்த வருடம் வந்து பாத்தீங்கன்னா அக்டோபர் ரெண்டாம் தேதி புதன்கிழமை தான் அமாவாசை. இந்த வருடம் வரக்கூடிய மகாளய அமாவாசையானது சர்வ அமாவாசையா வந்துட்டு இருக்கு. அதாவது அந்த நாள் முழுவதுமே சூரிய உதயத்திலிருந்து இரவு வர்ற வரைக்கும் நமக்கு ஒரே நாள்லயே இந்த அமாவாசை திதி வந்துட்டு இருந்தாலும் மகாளய அமாவாசை அப்படின்றது புதன்கிழமையில வர்றதுனால அன்றைய தினம் காலை ஏழரை மணியிலிருந்து ஒன்பது மணி வரைக்கும் யமகண்டம், அதே மாதிரி பகல் பன்னெண்டு மணியிலிருந்து ஒன்றரை மணி வரைக்கும் ராகு காலம். இந்த நேரங்களை தவிர்த்து மற்ற நேரத்துல நாம தர்ப்பணம் கொடுத்து படையல் வந்து போட்டுக்கலாம். இந்த வருட மகாளய அமாவாசை என்று தர்ப்பணம் கொடுக்க நல்ல நேரம் அக்டோபர் ரெண்டாம் தேதி காலை ஆறு மணி ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம்தான் சூரிய உதயம் வந்து நிகழுது. சூரிய உதயத்துக்கு அப்புறம் தான் நாம முன்னோர்களுக்கு தர்ப்பணம் வந்து கொடுக்கணும். அதனால காலை ஆறு மணி நாலு நிமிஷத்திலிருந்து காலை ஏழு மணி இருபத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் தர்ப்பணம் வந்து கொடுக்கலாம். அந்த நேரத்தை தவற விட்டுட்டீங்க அப்படின்னா காலை ஒன்பது மணி அஞ்சு நிமிஷத்திலிருந்து காலை பதினோரு மணி ஐம்பத்தஞ்சு நிமிஷம் இந்த நேரத்துக்குள்ளும் நீங்க முன்னோர்களுக்கு தர்ப்பணம் வந்து கொடுத்து தானம் வந்து அளிச்சிடணும். உச்சி பொழுதுக்கு மேல முன்னோர்களுக்கு தர்ப்பணம் வந்து கொடுக்கக்கூடாது அப்படின்றது வந்து நியதி. அப்படி கொடுத்தா அது பித்ருக்களுக்கு போய் சேராது அப்படின்றது சொல்லப்படுது. அதே போல சூரியனை சாட்சியா வைத்தே பித்ரு தர்ப்பணம் நாம கொடுக்கணும் அப்படின்றதுனால கண்டிப்பா சூரிய உதயத்துக்கு அப்புறம்தான் தர்ப்பணம் வந்து கொடுக்கணும். முதல்ல சூரியனுக்கு தண்ணீர் அளித்து வணங்கி வழிபாடு செஞ்சதுக்கு அப்புறம்தான் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் வந்து கொடுக்கணும் அப்படின்றது சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விதிமுறை. அடுத்ததா இந்த மகாலய அமாவாசையுடைய வழிபாட்டு முறையும் எந்த நேரத்துல வழிபடணும், எந்த நேரத்துல படையல் போடணும், அது குறித்தும் நாம வந்து பார்க்கலாம். முன்னோர்களுக்கு படையலிட்டு வழிபடும் வழக்கம் இருக்கிறவங்க பகல் பன்னிரெண்டு மணிக்கு இலை போட்டு படையல் வந்து போடலாம். அப்படி முடியாதவங்க பகல் ஒரு மணி முப்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா இலை போட்டு படையலிட்டு வழிபாடு வந்து செஞ்சுட்டு காகத்துக்கு சாதம் வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க வந்து சாப்பாடு வந்து சாப்பிடலாம். மாலை ஆறு மணிக்கு பிறகு பக்கத்துல இருக்கக்கூடிய கோவிலுக்கு போயோ இல்லைன்னா வீட்டுல இருக்கக்கூடிய முன்னோருடைய படத்துக்கு முன்பா தனியா ஒரு மண் அகலில் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் வந்து ஏத்தணும். இது வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய முன்னோர்களுக்கு மோட்சத்தை அளிக்கக்கூடிய தீபம் அப்படின்னு சொல்லப்படுது.
அடுத்ததா மகாளய அமாவாசை அன்னைக்கு நாம செய்ய வேண்டிய முக்கியமான நாலு விஷயங்கள் என்ன, அது குறித்து பார்க்கலாங்க. காலையில எழுந்து குளிச்சு முடிச்சிட்டு நீர்நிலைகளுக்கு பக்கத்திலோ இல்ல கோவிலுக்கு போயோ இல்லைன்னா உங்க வீட்டுக்கு அந்தணரை, அதாவது புரோகிதரை வந்து அழைத்தோ ஹோமங்கள் செய்தோ பித்ருக்களுக்கு தர்ப்பணம் வந்து கொடுக்கணும். எதுவுமே முடியாதவங்க எளிமையா வீட்டிலேயே முன்னோர்களை நினைத்து அவங்களுக்கு நன்றி சொல்லிட்டு நம்முடைய குடும்பம் சிறப்பா இருக்கணும், அதுக்கு அவங்க ஆசி வழங்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு எள்ளும் தண்ணீரும் இறைத்து வழிபாடு வந்து செய்யணும். இந்த தண்ணீரை கால்படாத இடத்துல, அதே சமயம் அந்த எள் முளைக்காத இடத்துல கொண்டு போய் நீங்க வந்து ஊத்தணும். அப்படி முடியாதவங்க வீட்டோட ஜிங்க்ல வந்து ஊத்திடலாம். அதுக்கப்புறமா பகல் பொழுதுல முன்னோருடைய படத்துக்கு முன்னாடி இலை பரப்பி அதுல அவங்களுக்கு பிடித்த உணவுகளை இல்லைன்னா வீட்டில் சமைக்கும் உணவுகளை பரிமாறி நம்ம வந்து வழிபாடு வந்து செய்யணும். அதுக்கப்புறம் காகத்துக்கு சாதம் வைத்ததுக்கு அப்புறமா இந்த அமாவாசை விரதம் இருப்பவங்க விரதத்தை வந்து முடிச்சுக்கலாம். வசதி இருக்கிறவங்க முன்னோர்களை நினைத்து புது துணி எடுத்து வைத்தும் வழிபாடு வந்து செஞ்சுட்டு அதுக்கப்புறமா அதை யாருக்காவது அந்த துணியை கொண்டு போய் தானமா வந்து கொடுத்துருங்க. அதே மாதிரி இந்த நாள்ல நாம இதை செய்யறதுக்கு மறக்கவே கூடாதுங்க, கண்டிப்பா இதை வந்து செஞ்சிடணும் அப்படின்னு எது வந்து சொல்லப்படுதுன்னா, மகாளய அமாவாசை அன்னைக்கு கண்டிப்பா யாராவது ஒருத்தருக்கு உணவு, உடை இதுல ஏதாவது ஒண்ணு நாம தானமா வந்து கொடுக்கணும். சாதம், இட்லி அப்படின்னு ஏதாவது ஒரு உணவை உங்களால முடிஞ்ச ஒரு உணவை வந்து நீங்க வந்து வாங்கிட்டு உங்களுடைய முன்னோர்களுடைய பெயரை வந்து சொல்லி முன்னோர்களையும் மனதார வந்து மனதில் நினைச்சு வேண்டிக்கிட்டு ஏழை எளிய மக்களுக்கு இந்த தானத்தை வந்து கொடுங்க. மனிதர்கள் யாருக்கும் உணவு அளிக்க முடியல, அதாவது யாராவது மனிதர்களுக்கு கொடுக்க முடியல அப்படின்ற பட்சத்துல காகம், நாய், பூனை இந்த மாதிரி ஏதாவது ஒரு உயிரினத்துக்கு கூட நீங்க உணவு வந்து கொடுக்கலாங்க. நிறைவா நம்ம முன்பே சொன்னது போல மாலை ஆறு மணிக்கு அப்புறமா உங்க வீட்டில் இருக்கக்கூடிய முன்னோருடைய படத்துக்கு முன்னாடி மண் அகல் விளக்குல நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சத்திரி போட்டு தீபம் வந்து ஏத்தணும். வழக்கமா பூஜையின் போது சுவாமிக்கு படைக்கும் விளக்கு நீங்க ஏத்தி வச்சிருந்தா கூட இந்த நாளில் முன்னோர்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு தனியா ஒரு விளக்கு ஏத்தி வழிபாடு வந்து செய்யணும். இது வந்து மோட்ச தீபமா, அவங்க மோட்சத்துக்கு செல்வதற்கு வழிகாட்டக்கூடிய தீபமா வந்து சொல்லப்பட்டிருக்குங்க. அடுத்ததா இந்த அமாவாசை படையல்ல ஒரு நாலு காய்கறிகளுக்கு மட்டும் அதிகமா முக்கியத்துவம் வந்து கொடுக்கப்படுது. ஏன் அந்த முக்கியத்துவம், அதுக்கு பின்னாடி சொல்லக்கூடிய புராண கதை என்ன, அது குறித்த தகவலை நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். விரதங்கள்ல பொதுவா அமாவாசை விரதத்துக்கு அப்படின்னு தனி மகத்துவம் வந்துட்டு இருக்கு. அதே மாதிரி அமாவாசை விரதத்துக்காக சமைக்கப்படும் உணவிலும் சில வரைமுறைகளை நம்மளுடைய முன்னோர்கள் வகுத்து வச்சிருக்காங்க. அமாவாசை அன்னைக்கு வாசல்ல கோலம் போடக்கூடாது, சுமங்கலி பெண்கள் விரதம் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி காய்கறிகளை ஒரு குறிப்பிட்டவற்றை மட்டும்தான் நாம வந்து அந்த அமாவாசை சமையல்ல வந்து சேர்த்துக்கணும் அப்படின்ற ஒரு நியதி கூட வந்துட்டு இருக்குதுங்க. அமாவாசை காய்கறிகள்ல முக்கியமா வாழைக்காய், பாகற்காய், பிரண்டை மற்றும் பலாக்காய்க்கு தனித்துவம் வந்துட்டு இருக்கு. இதுக்கு புராண கதை வந்து சொல்லப்படுதுன்னு சொன்னோம் இல்லையா.
இந்த காய்கறிகள் எதற்கு சமமானது அப்படின்ற உணர்த்துவதற்காக சொல்லக்கூடிய இந்த புராண கதையை நாம இப்ப வந்து தெரிஞ்சுக்கலாம். எத்தனையோ விரதங்கள் வந்து கடைபிடித்தாலும் முன்னோர்களை நினைத்து வழிபாடு செய்வதற்குரிய நாளா அமாவாசை நாளை நாம வந்து குறிப்பிடுறோம். அமாவாசை நாளில் மறைந்த நம்ம முன்னோர்களுக்காக விரதம் இருந்து தர்ப்பணம் கொடுத்து அவங்களுக்கு பிடித்த உணவுகளை சமைத்து நாம வந்து படைக்கிறோம். அமாவாசை அன்னைக்கு தர்ப்பணம் கொடுக்கிறது அப்படின்றது நம்முடைய சந்ததிகளை வந்து காக்கும், வீட்டில் இருக்கக்கூடிய சுபகாரிய தடைகளை வந்து விலக்கும் அப்படின்றது நம்பிக்கை. அமாவாசை நாளில் கண்டிப்பா சமைக்க வேண்டிய காய்கறிகளை தான் நாம அமாவாசை காய்கறிகள் அப்படின்னு சொல்றோம். இந்த நாளில் காய், கனி, கிழங்கு, கீரை வந்து சமைக்கணும் அப்படின்னு சாஸ்திரம் வந்து சொல்லுது. அமாவாசை அன்னைக்கு கண்டிப்பா சமைக்க வேண்டிய காய்கறிகள், தவிர்க்க வேண்டிய காய்கறிகள், அதாவது சமையல்ல சேர்க்கக்கூடாத காய்கறிகள் அப்படின்னு ஒரு தனி பட்டியலே வந்துட்டு இருக்குங்க. இதுல அமாவாசை விரத சமையலிலும் சரி, அமாவாசை தர்ப்பணம் கொடுக்கும் போது அந்தணருக்கு கொடுக்கும் பொருட்களிலும் சரி வாழைக்காய் கண்டிப்பா வந்துட்டு இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. வாழையடி வாழையாக நம்முடைய குலம் வளரணும் அப்படின்றதுக்காக தான் வாழைக்காய் பயன்படுத்துவதா சில பேர் வந்து சொல்லுவாங்க. அதே மாதிரி அமாவாசை நாளில் பாகற்காய், பிரண்டை, பலாக்காய் சமைக்கிறதும் கண்டிப்பா சமைக்கணும் அப்படின்னு சொல்லப்படுவதற்கு பின்னாடியும் புராணத்துல கதை வந்து சொல்லப்படுது. இந்த நாலு காய்கறிகளும் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எட்டு காய்கறிகளுக்கு சமமா வந்து சொல்லப்படுது. இதுக்கு பின்னாடி என்ன புராண கதைன்னு வந்து பாத்தீங்கன்னா, ஒரு சமயம் வசிஷ்ட முனிவர் விஸ்வாமித்திரரை பாக்குறதுக்காக போறாரு. அங்க போயிட்டு விஸ்வாமித்திரர்கிட்ட என்னுடைய வீட்டுல சிரார்த்தம் வந்து செய்ய இருக்கிறதுனால நீங்க என் வீட்டுக்கு வந்து சாப்பிட வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அழைப்பு வந்து வைக்கிறாரு. வசிஷ்டர் விஸ்வாமித்திரர் ரெண்டு பேருமே பயங்கர கோபக்கார முனிவர்கள். இது நம்ம அனைவருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். வசிஷ்டரோட இந்த அழைப்பை ஏத்துக்கிட்ட விஸ்வாமித்திரர் எனக்கு ஆயிரத்தெட்டு காய்கறிகளை வைத்து உணவு சமைக்கணும் அப்படின்னு வசிஷ்ட முனிக்கிட்ட விஸ்வாமித்திரர் வந்து சொல்லிடுறாரு. இதை கேட்ட வசிஷ்டருக்கு ஒரே வந்து ஆச்சரியம், கூடவே குழப்பமாவும் வந்துட்டு இருக்கு. ஆயிரத்தெட்டு காய்கறிகளா, அத்தனை வகை காய்கறிகளை நான் எப்படி தேடி பிடிக்கிறது, எப்படி சமைக்கிறது அப்படின்ற ஒரு பயத்தோட சேர்ந்த குழப்பமாயிடுறாரு. ஆனா அவருக்கு பக்கத்துல இருந்த வசிஷ்டரோட மனைவியும் தீவிர பதிவிரதியுமான அருந்ததி விஸ்வாமித்திரருடைய வார்த்தைகளை வந்து கேட்டுக்கிட்டு விஸ்வாமித்திரர்கிட்ட இவங்க சொல்றாங்க, நீங்க சொன்னபடியே ஆயிரத்தெட்டு காய்கறிகளை சமைத்து பரிமாறுறோம் சுவாமி அப்படின்னு பணிவோட பதில் வந்து சொல்லிடுறாங்க. சிரார்த்தம் கொடுக்கக்கூடிய நாள் வந்துட்டு வருது. ரிஷிகளால பிரமரிஷி பட்டம் வாங்கிய விஸ்வாமித்திரரும் உணவு சாப்பிட்றதுக்காக இவங்க வீட்டுக்கு வந்துட்டு வர்றாரு. வந்த உடனே அவரை வரவேற்று அவருக்கு தலைவாழை இலை போட்டு உணவுகளை பரிமாற ஆரம்பிக்கிறாங்க அருந்ததி. முதல்ல எட்டு வாழைக்காய்களை எடுத்து வைக்கிறாங்க. அதுக்கப்புறமா பாகற்காய், பிரண்டை, பலாக்காய் அப்படின்னு பரிமாறி முடிச்சுட்டு ஆயிரத்தி எட்டு காய்கறிகள் பரிமாறியாச்சு, உணவு அருந்துங்கள் சுவாமி அப்படின்னு பணிவோடு விஸ்வாமித்திரர்கிட்ட வந்து சொல்றாங்க. ஆனா விஸ்வாமித்திரருக்கோ கோபம் வந்துருச்சு. கோபம் வந்துட்டு, என்னது, நான் ஆயிரத்தெட்டு காய்கறிகள் சமைத்து பரிமாற சொல்லி கேட்டா நீ நாலு காய்கறிகளை மட்டும் பரிமாறிட்டு ஆயிரத்தெட்டு காய்கறிகள் பரிமாறியாச்சு அப்படின்னு சொல்றியே, என்ன நீ அவமானப்படுத்துறியா அப்படின்னு ஒரே பயங்கர கோபமா அவங்க கிட்ட வந்து கேட்கிறாரு. அதற்கு அமைதியா பதில் கொடுக்குறாங்க அருந்ததி. சுவாமி, தாங்கள் அறியாதது கிடையாது, அனைத்தும் அறிந்த நீங்களே இப்படி கோவப்படலாமா?
அப்படின்னு சொல்லிட்டு சாஸ்திரத்துல கொடுத்திருக்கக்கூடிய ஒரு விளக்கத்தை சொல்றாங்க. காரவள்ளி சதம் ரோக்தம் வஜ்ரவள்ளி ஷத்ரயம் பனஷ ஷட்சதம் ரோக்ரதம் ஷராகத காலே விதியதே அப்படின்னு சாஸ்திரங்கள்ல சொல்லப்படுது. அதாவது பாகற்காயானது நூறு காய்களுக்கும், பிரண்டை முந்நூறு காய்களுக்கும், பலாக்காய் அறுநூறு காய்கறிக்கும் சமம். இது வந்து ஆயிரம் காய்கறிகள் ஆகிவிட்டது. இதோ எட்டு வாழைக்காய்களை வைத்துள்ளேன். மொத்தமா ஆயிரத்தெட்டு காய்கறிகளை வந்து பரிமாறிட்டேன் சுவாமி அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டு சாந்தமடைகிறாரு விஸ்வாமித்திரர். அருந்ததியோட புத்தி கூர்மையும் சாஸ்திர முறைப்படி அருந்ததி வந்து நடந்துகிட்ட குணத்தையும் கண்டு வியந்து அருந்ததியையும் வசிஷ்டரையும் ஆசீர்வதிக்கிறாரு விஸ்வாமித்திரர். சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டுள்ளதன் காரணமாக தான் உயர்வான இந்த நான்கு காய்கறிகள் மட்டும் அமாவாசை சமையல்ல முக்கிய இடம் பிடிக்கிறதா வந்து சொல்லப்படுது. அதனால எந்த ஒரு அமாவாசைக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த நான்கு காய்கறிகள் முக்கியமா அமாவாசை படையல்ல வந்து சேர்க்கப்படணும். அதோடு வந்து சேர்த்து வந்து பாத்தீங்கன்னா குறிப்பிட்டு இந்த மகாலய அமாவாசையில இந்த நாலு காய்கறிகள் வந்து கண்டிப்பா வந்து இடம்பெறணும் அப்படின்னே வந்து சொல்லப்படுது. அதே போல பொதுவா அமாவாசை தினத்துல நாம செய்யக்கூடிய இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, அமாவாசை அன்று முன்னோர்களுக்கு தர்ப்பணம் திதியெல்லாம் வந்து கொடுத்துட்டு உங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பசுமாட்டுக்கோ இல்லைன்னா உங்க எங்க பசுமாடு எங்க இருக்கோ அங்க போயிட்டு பசுமாட்டுக்கு நீங்க அகத்திக்கீரை வந்து வாங்கி கொடுக்கலாம். ரெண்டு மஞ்சள் வாழைப்பழம், ஒரு துண்டு வெல்லம் இது வந்து கொடுக்கறது ரொம்ப வந்து சிறப்பாக வந்து சொல்லப்பட்டிருக்குங்க. இந்த மாதிரி கொடுக்கறப்ப நமக்கு இருக்கக்கூடிய கர்ம வினைகள் வந்து அது வந்து தீரும் அப்படின்னே வந்து சொல்லப்படுது. அதாவது அன்னதானம் கொடுக்கறது ரொம்பவே வந்து சிறப்பு. அப்படி அன்னதானம் கொடுக்க முடியாதவங்க காக்கைக்கு சாதம் வைப்பதும், அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாட்டுக்கு பசுமாட்டுக்கு வந்து இந்த நாளில் அகத்திக்கீரை கொடுக்கறதும் சிறப்பானதாக வந்து சொல்லப்படுது. இந்த முறையில எளிமையா முன்னோர்களை மகாளய அமாவாசை தினத்தன்னைக்கு வழிபாடு செய்கிறவங்களுக்கு முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமா வந்து கிடைக்கும். அதனால வரக்கூடிய இந்த மகாலயபட்ச அமாவாசையை யாருமே வந்து தவற விடாதீங்க. அனைவருமே அவரவர் முன்னோர்களை நினைத்து வழிபாடு செய்து முன்னோர்களுடைய ஆசியையும் தெய்வத்தின் அருளையும் பெறணும் அப்படின்னு வந்து கேட்டுக்கிட்டு இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவாக இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றொரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.